வரலாற்றில் ஒர் ஏடு.
பத்ர் போரின் அணிவகுப்பின் போது நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணியை பார்வையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்போது நபித்தோழர் சஅத் ரலியல்லாஹு அன்ஹுடைய பாதம் அணியை விட்டு சற்று விலகி இருப்பதைக் கண்டு ஈட்டியினால் அவரின் வயிற்றில் குத்தி நேராக நிற்குமாறு ஆணையிட்டார்கள் நபி அவர்கள். உடனே அவர், அல்லாஹுவின் தூதரே, நீங்கள் ஈட்டியால் என் வயிற்றில் குத்தியது எனக்கு வலியை ஏற்படுத்தி விட்டது. எனவே அதற்கு பழி வாங்க நான் விரும்புகிறேன் என்றார். அதிர்ச்சி அடைந்த நபி அவர்கள் சற்றும் தாமதிக்காது தனது சட்டையை உயர்த்தி காட்டி ஈட்டியை அவரது கையிலே கொடுத்தார்கள். அவர் ஈட்டியை வீசி எறிந்துவிட்டு நபிகளாரின் வயிற்றிலே முத்தமிட்டார். சாதே, ஏன் இப்படி செய்தீர் என்று நபி அவர்கள் விசாரித்த போது, அல்லாஹுவின் தூதரே, இந்த யுத்தத்திலிருந்து நான் திரும்புவேன் என்பது எனக்கு நிச்சயமில்லை. எனது இறுதி ஆசையை நிறைவேற்றவே இப்படி செய்தேன். என்னை மன்னியுங்கள் என்றார் அத்தோழர். நபிமனு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு துஆ செய்து வழி அனுப்பி வைத்தார்கள். ஆதாரம் இப்னு இஸ்ஹாக்.